சகோதர சகோதரி இந்திய மக்களே, வணக்கம். இந்து விநாயகர் சிலைகளை உடைத்தவர்கள், இந்து கடவுள்களை மட்டும் இல்லை என்கிறவர்கள், இந்து சிவன் மேலும் பெருமாள் சிலைகளை செருப்பால் அடித்தவர்கள், கடவுள்களை வணங்கும் மக்களை இகழ்கின்ற கல்வெட்டுகளை இந்து கோயில்களின் நுழைவாயில்களின் அருகில் வைத்தவர்கள், இவர்களை தலைவர்களாக கொண்டவர்கள், ஸ்ரீ கந்தர் மலையை சிக்கந்தர் மலை என்கின்றவர்களை கண்டிக்காதவர்கள், உலக முதல் புரட்சி இறைவன் முருகனை வணங்காதவர்கள், இந்து இறைவன்களின் விபூதி குங்குமத்தை தரையில் வீசுகின்றவர்கள், பெண்களின் கால்களை தொட்டு வணங்குபவன் கொஞ்சம் விட்டால் கால்களுக்கு மேலேயும் போவான் என்கிறவர்கள், இந்து மதத்தில் இருக்கும் வரையில் பெண்கள் விபச்சாரிகள் என்கிறவர்கள், இவர்களின் அரசு ஆன்மீக அரசாடா? நீங்கள் எந்த இறைவன்களை வணங்கும் சாமியார்களடா? இந்து மக்களை பாவிகள், இந்து இறைவன்களை சாத்தான்கள், இந்து மக்களை கொல்லுங்கள் என்கிறவர்களை, ஸ்ரீ கந்தர் மலையை சிக்கந்தர் மலை என்கிறவர்களை கண்டிக்காதவர்கள், உலக முதல் புரட்சி இறைவன் முருகனை வணங்காதவர்கள், இப்படிப்பட்ட இந்து துரோகிகளை, இந்து விரோதிகளை விரட்டுங்கள், விரட்டுங்கள், ஓட ஓட விரட்டுங்கள். மற்றும் இந்து துரோகிகள், இந்து விரோதிகள் ஆட்சி அமைக்க அவர்களுக்கு, அவர்கள் கட்சிகளுக்கு போடாதே, போடாதே, ஓட்டுக்களை போடாதே. சிந்திப்பீர்கள், செயற்படுவீர்கள் சகோதர சகோதரி இந்துக்களே. மதங்களை இகழா சமத்துவ சமூக நீதி ஜனநாயக பிஜேபியில் சேர்ந்து ஒருங்கிணைவீர்கள். தங்கள் ஓட்டுக்களை பிஜேபி கூட்டணிக்கே போடுவீர்கள். தமிழ்நாட்டில் இந்துக்கள் ஆட்சி அமைய, இந்துக்களை இந்துக்களே ஆள, காக்க, உயர்த்த, வாழ வைக்க. சகோதர சகோதரி இந்திய மக்களே, நன்றி, வணக்கம்.